வச்சாச்சு. மிளகு தக்காளி கீரை போகிறேன்.
அம்மா திறக்க முடியலம்மா.
பலாப்பழம். ஏம்மா அடைச்சிட்டானா?
உள்ள இது பண்ணி வச்சிருக்கா.
என்ன ஆயிடுச்சு? மாட்டிக்கிடுச்சு.
திறந்து விடு.
துவைக்கணும், முதுகு ரொம்ப வலிக்குது.
ஆமா, கால் சூழிடுச்சு.
என்ன கொண்டா
எந்த காலம்
லைவை போட்டு உக்காந்துருக்கேன்னு இதுக்கு வாயா மூடுறே இல்லை. இப்போ உட்காந்ததுக்குள்ளேயா ரெண்டு கால் என்னத்த சொல்லு. கஞ்சி தண்ணி சா ஒழுங்கா இல்லாத வீட்டில் கூட முடியலைன்னு சொன்னால் கேட்கலாம். இங்கே எல்லாம் நல்லா ஆரோக்கியமாக தான் சமைச்சு சாப்பாடு நடக்குது. இங்கே இது வலிக்குது அது வலிக்குதுங்கிட்டு இருக்க. ம். ஹாய்.
Hi, good morning. Morning. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? காலை சாப்பாடு நாங்கள் சாப்பிட்டோம். வரகரிசி வெண்பொங்கல், காய்கறிகள் போட்டு சாம்பார், மிளகு தக்காளி பழம்.
நல்ல பையனை காட்டுமா?
ஏம்மா?
கை கொடு, கை கொடு, பாய். கை கொடு, கை கொடு. குட்.
நல்ல பையன் கை கொடுக்குறான். செல்ல குட்டி, அறிவு அறிவு. நீ வாமாங்கிட்டே உட்காருமா.
ம்.
காலைல சாப்பிட்டியா மேனகா?
ஆ, சாப்பிட்டேன்.
மேனகா புஷ்பா, என்ன சாப்பிட்ட சொல்லு.
இன்னைக்கு அம்மா வரகரிசியில சாதம் பண்ணிருக்காங்க.
சாதம் பண்ணல, வெண்பொங்கல்.
ஆனா எனக்கு பிடிக்கல.
உனக்கு எதுதாம்மா பிடிச்சிருக்கு? உனக்கு தோசை, அப்புறம் என்ன?
ஆனா நீங்க சத்துன்னு சொன்னீங்க, அதனால சாப்
ஆ, அதனால நீ சாப்பிடாம இருக்க. ஆ, அப்புறம் என்ன பண்றது சொல்லு.
வடை கேட்டு வடை பண்ணல.
ஆ, வடை ஒன்று தானே நீ கேட்குற. ஏ யாரு?
உங்க அப்படிதான் வருவாங்க, அன்னைக்கு வந்தாங்க.
ம். வடை கடையில் வாங்கிட்டு வர சொல்லவாமா?
No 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 no.
ஏன்?
எங்க அம்மா செஞ்ச வடை தான் வேணும்.
அப்படியா? அப்படின்னா வெயிட் பண்ணு.
அம்மாச்சிட்ட கேட்டா மாச கடைசியில என்ன கேக்குறேன்னு கேக்குறாங்க.
ம், கரெக்டாக தான் கேட்குறாங்க. அவங்களுக்கு தெரியும்ல.
அம்மாக்கு பிடிச்ச தேதியே முப்பதாம் தேதி தான்.
வெந்தயக்கீரை வந்து இது என்னது, மிளகு தக்காளி கீரை நல்லது.
ஏய்,
இலையா ஆஞ்சிட்டு வெங்காயம் எல்லாம் க உரித்து நறுக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி சீரகம் காய்ந்த மிளகாய் போட்டு வெங்காயம் போட்டு அலசி வச்சுருக்க கீரையை நல்லா தண்ணி வடிஞ்சு போட்டு வதக்கிட்டு தேவைன்னா தேங்காய் பூ போடலாம். லேசாக உப்பு போட்டோம்னா நல்லாயிருக்கும். வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு உங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. ஏம்மா?
அம்மா நல்லவங்க.
ம்,
எங்க அம்மா சாட்டர்டே ஆயிட்டாதான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனா இப்ப வாரத்துல ஏழு நாளும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சாட்டர்டே என்ன பண்ணுவேன் சொல்? என்ன பண்ணேன் அதை சொல்லு. கொரியர் யாருக்குன்னு தெரியல. கொரியர் பாய்
எப்படி அக்கா நேத்து என்னமோ பார்த்துட்டு இருந்துச்சு சும்மா.
சிவா தானே நேற்று போட்டால் இன்னைக்கு வருது.
அதாவது
சிவா இருப்பேலம்மா வீட்டில்.
சிவானி இல்லையே, பட்டி போட்டாங்க. வருவாங்க. ரெண்டு பேர் பாக்குறாங்க.
பேரு போயிட்டாங்க.
உங்க நாத்தனா வந்திருக்குமோ? ம். சட்டை எங்கம்மா தையல் போட்டு?
பெஞ்சு எனக்கு.
டிவி சத்தம் கேட்குது.
என்னம்மா டிவி சவுண்டா?
பாய் பாய்.